Are you... இன்னொரு பக்கமாக காடு பெரிய காடை அழிக்கிறோம் காடு அழிக்கிறனால் தமிழாக்கள் ஒரு சின்ன தடியை வெட்டி கொண்டு போனாலும்

மற்றது அடர்ந்த காடுண்டு இருக்கிறது எல்லாருந்தான் துளைக்கு கொடுப்போம் அந்த காட்டை பாதுகாக்கிறான் நீங்கள் உங்களுடைய காடை அதை அழிச்சு கொண்டு பெரிய காடு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதிகளில் மிகவும் செழிப்பாக எங்களுடைய தமிழ் மக்கள் வாழ்ந்த இடங்கள் தான் இவை உதாரணமாக சொல்ல போனால் திதி வைச்ச குளமண்டு சொல்லக்கூடிய இந்த பகுதி இதோடு சேர்ந்த கொக்கச்சாங்குளம் இப்படியான பகுதிகளெல்லாம் எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக தங்களுடைய நிலப்பரப்புகளில் சீராக பயிர் செய்து செழிப்பாக வாழ்ந்த இடங்கள் அடாவடித்தனமான செயல்பாடுகளால் இன விரோதிகள் அடாவடித்தனமான செயல்பாடுகளால் இந்த இடங்களில் எங்களுடைய தமிழ் மக்கள் மீது எக்கச்சக்கமான அதாவது மிக மோசமான தாக்குதல்களை மேற்கொண்ட காரணத்தால் இராணுவமும் தான் இந்த மக்கள் சொல்லுகின்றார்கள் அப்படியான காரணத்தால் இந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தது தற்போதைய நிலைமையில் நாடு சீராக இருக்கின்றது என்ற ஒரு கணிப்போடு இங்கு வந்து தொழில் செய்யலாம் என்று தங்களுடைய காணிகளை துப்பரவு துப்பரவு செய்தபோது வன இலாகா திணைக்களம் நேரடியாக நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்று அந்த சிலர் அந்த துப்பரவு செய்தவர்கள் சிலர் தங்களுடைய வயல்காணிகள் துப்பரவு செய்தவர்கள் சிலர் நீதிமன்றத்துக்கு அங்கு சென்று அங்கு இந்த பயல்காணிகள் என்றது இதற்கு வன இலாகா திணைக்களத்தினால் சரியான பொறைமுறைகள் அதாவது சரியான வகையில் தங்களுடையது என்பதை ஆதாரப்படுத்த முடியாத காரணத்தால் நீதிமன்றத்தால் இவர்கள் விடுவிக்கப்பட்டனர் இந்த மக்கள் விடுவிக்கப்பட்டனர் நாங்கள் இந்த மக்களுடைய கோரிக்கைக்கு அமைய பவுனியா வடக்கு திரிவச்ச குளம் பகுதியில் உள்ள அல்லது பகுதிக்கு சொந்தமான எங்களுடைய தமிழ் மக்களுடைய கோரிக்கைக்கு அமைய இன்று இங்கு வருகை தந்து எவ்வளவு தூரம் தூரம் கடந்து வந்து இந்த பாதையால் எங்களோட வாகனங்கள் ஒரு கணக்கிலேயே நின்று விட்டன அதன் பின்பு உளவு எந்திரத்தின் மூலமாக இங்கு வருகை தந்து நீண்ட தூரம் நடை நடந்து வந்து இந்த மக்கள் எல்லாம் இங்கே நிற்கின்றார்கள் தங்களுக்கு இந்த காணியை தங்களுடைய சொந்த காணியை மீட்டுத்தாருங்கள் என்றுதான் கேட்கிறார்கள் எங்களுடைய காணியை இப்போது யார் யாரோ வந்து அபகரித்து இந்த இந்த பெரிய எல்லாம் ஒரு சின்ன தடி காட்டுகளில் போய் எங்களுடைய மக்கள் வட்டியிலாகும் ஒரு சின்ன தடியை வட்டினா கூட உடனே பிடிச்சிக்கொண்டே போடணும் இந்த காடுகள் முழுக்க நீங்கள் பார்ப்பியால் காடுகள் முழுக்க இப்படி கிட கண்டு இது காடு வயல் நிலங்கள் அங்கே இது ஏற்கனவே ஒரு செய்தியில் வந்திருந்தது முந்நூறு ஏக்கர் அளவிலேயே நான் இன்றைக்கு நேரை வந்து பார்த்ததால் சொல்கிறேன் கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணி பூர்வீக காணி அபகரித்து பெரும்பான்மை இனத்தின இனத்தவர் அபகரித்து எங்களுடைய தமிழ் மக்களை இந்த இடத்துக்கு வரவிடாமல் செய்கின்ற நோக்கமா இதற்கு வன துணை போகின்றதா வனையிலாக மட்டுமல்ல இதோடு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் இந்த மரம் பெரிய மரம் வலுத்தினருக்கு என்ன காரணம் இந்த எங்களுடைய காணிகள் பறிக்கின்றது என்றது ஒரு புறம் இருக்கு அடர்ந்த காடுகளாக இந்த வன்னி பெரு நிலப்பரப்பில் காடுகளாக இருக்கின்ற காடுகளை கூட அடர்ந்த காடுகளை பெரிய காடுகளை கூட அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இதை வன பார்க்கவில்லையா வேன இலகா என்ன திட்டமிட்டு இந்த தமிழ் மக்கள் மேல் பழி சுமத்தும் விதமாகவும் அல்லது தமிழ் மக்களுடைய காணிகளை பறிக்கும் விதமாகவும் அல்லது காடுகளை அழித்தாலும் பெரும்பான்மை இனத்தவர் காடுகளை அழித்தாலும் பார்த்து கொண்டிருக்கும் நிறுவனம் என்றது உண்மையா அப்படித்தான் மக்கள் சொல்லுகின்றார்கள் வன இலாகாவும் சரி மகாவலி எல் மகாவலி எல் இந்த பகுதிகளுக்கு வார என்றால் அது தமிழ் மக்களின்ற காணிகளை பறித்து சிங்கள மக்களுக்கு வழங்குற ஒரு நிறுவனமாகத்தான் எங்களுடைய மக்கள் பார்க்கின்றார்கள் இப்படியான ஒரு கேவலமான கேவல துண்டு ஓட்டு கொண்டு இருக்கலாம் ரோட்டு வழியை இப்படியான ஒரு கேவலமாக பூர்வீகமாக தமிழ் மக்கள் வாழ்ந்த இடங்களை வந்து இப்படி அடாவடித்தனம் செய்து பறிக்கிறேன்டால் எங்கே போகிறது நாங்கள் எங்கே போகிறது இந்த மக்கள் அழுது இது இதில் வரைய இங்கே வந்து பாருங்கோ நீங்கள் யாரும் என்றால் வாங்கோ நான் கொண்டு வந்து நேரடியாக காட்டுறேன் இந்த இடங்களை இந்த இடங்களை எப்படி அநியாயமாக்கிருக்கு தமிழ்நாக்க காணிகளை பறிச்சது மட்டுமில்லாமல் பறித்து கொண்டு இருக்கிறது மட்டுமில்லாமல் காடுகளையும் அழிக்கிறார்கள் அடந்த காடுகளை அடர்ந்த காடு அழிக்க அழிக்கிறதுக்கு என்ன வகையான சட்டம் இருக்குன்றும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படி இருக்க அதுக்கு அதுக்கு நீதி கிடைக்காதா அல்லது அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா இது சம்பந்தமான விடயத்தினை நானும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொண்டு செல்வேன் நிச்சயமாக கொண்டு செல்வேன் பாராளுமன்றத்திலும் உரையாற்றுவேன் நிச்சயமாக உரையாற்றுவேன் இப்படி ஒரு அடாவடித்தனமான வேலைகள் நடக்கின்றது தமிழ் மக்களை ஏனோதானோண்டு கழிச்சு விடும் கழிச்சு விடும் ஒதுக்கிவிடும் நிலைமைகளை நாங்கள் இங்கே பார்க்கின்றோம் அதோ அதே நேரம் இந்த அடர்ந்த காடுகளை அழிக்கும் நபர்களுக்கு அல்லது அழிப்பவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் வரையில் திணைக்களமோ சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் செய்யாமல் இப்படி ஒரு சார்பாக ஒரு ஒரு பக்க சார்பாக நடக்கும் நிலையையும் நாங்கள் பார்க்கின்றோம்